இன்றைக்கி சன்டே, நானும் எங்கள் பையனும் ஒரு முஸ்லீம்ஸு நண்பர்னுடைய ஆந்திராவில் அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக போயிருந்தோம். என்ன ஒரு முஸ்லீம்ஸ் பண்டிகையில் இது வரைக்கும் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து நான்வெஜ் சாப்பிடாத நாள் இன்றைக்கி தான். ஏன்னா புரட்டாசி மாதங்கிறதுனால பக்கத்தில் செம வெட்டு வெட்டுறாங்க. ஆனால் வந்து கத்திரிக்காய் குழம்பும் அந்த இடியாப்பமும் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஆனாலும் பரவாயில்ல, கூப்பிட்டதுக்காக மரியாதை. நாங்கள் ஒரு 23 வருஷம் கழித்து நாங்கள்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணோம். ஒரு 5-6 பேர். அவர் பிரேமில் இல்லை, இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணோம். இன்னொருத்தர் ஒருத்தர் அவங்க பொண்ணுக்கு தான் கல்யாணம். அவர் வந்து சாயந்தரத்தில் காலைல காரப்பொரி விற்பார், பகலில் போய் தண்ணி வாட்டர் சர்வீஸ் பண்ணுறாராம். அப்பா எவ்வளோ இது பாருங்கள். அந்த பிள்ளைக்கு வந்து படிக்க வச்சு எம்பிஏ படிக்க வச்சு, ரெண்டுமே பொண்ணுங்க தான், எம்பிஏ படிக்க வச்சு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ எங்களை எல்லாத்தையும் அழைச்சி பிரியாணி போட்டு எங்களை எல்லாத்தையும் அசத்தி விட்டார். நிறையா பேர் கூப்பிட்டு அசத்திட்டார். உண்மையிலும் நல்ல உழைப்பாளி, அவருக்கு வாழ்த்துக்கள்.